Karur விவகாரம் இன்னும் தீர்ந்த பாடில்லை. ஏன்னா அது தீர்ந்த பாடில்லை தாண்டி வந்து அது பெரும் விவாத பொருளாக, பேசும் பொருளாக, அரசியலாக மாறிவிட்டது என்பதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. விஜய் பதினேழாம் தேதி போவாரா, தீபாவளி கட்சி போவாரா, அல்லது வந்து ஒரு நினைவேந்தல் கூட்டம் ஒன்று நடத்த போகிறாங்க அப்படின்ற மாதிரியான தகவல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. விஜய்க்கான அனுமதி யார் கொடுப்பாங்க அங்கே போகிறதுக்கு? இல்லை விஜய் தன்னிச்சையாக கிளம்பி போவாரா? மறுபடியும் கிளம்பி போனால் அங்கே வந்து கூட்டம் சேருமா? சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுமா? இது ஒரு பக்கம். விஜய் அங்கேருந்து கிளம்பி வந்ததே தப்பு சாமி. அப்புறமா அதுக்கப்புறம் வந்து ரொம்ப லேட்டாக ஒரு வீடியோ போட்டார். வீடியோ போட்டது வந்து இன்னும் அவர் ஸ்ட்ராங்காக பேசியிருக்கலாமே, நினச்சிருந்தா அவர் மறுபடியும் போயிருக்கலாமே கரூருக்கு, ஏன் வந்து பயந்துட்டாரா? அது ஒரிஜினா கூட ஒரு பதில் சொல்லிட்டார். வந்து போலீஸ் தான் எங்களை வேணான்னு சொன்னாங்க, நாங்கள் கரூர் எல்லைக்குள்ளே தான் இருந்தோம், அங்கேருந்து நாங்கள் கிளம்பவே இல்லை, எங்கள் செல்ஃபோன்லாம் சுவிட்ச் ஆனில் தான் இருந்தது, திரும்ப திரும்ப அங்கே தான் சுற்றிக்கிட்டு இருந்தோம் நாங்கள், அந்த பாதிப்புலேருந்து நாங்கள் மீண்டு வரதுக்குள்ள அவ்வளோ பெரிய கஷ்டமாயிடுச்சு, வேணான்னு சொன்னாங்க, அதனால தான் திரும்ப வந்துட்டோம் நாங்கள் அப்படின்னு. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. வந்து நேற்று சட்டசபையில் இது சம்பந்தமான விவாதம் கூட நடந்தது. கரூர் சம்பவம்னே சொல்லி ஆரம்பித்தாங்க. இது ஒரு பக்கம், அதை பேசுவோம் நம்ம. அதுக்கு முன்னாடி வந்து நடிகர் நெப்போலியன் ரொம்ப ஒரு பயங்கர காரசாரமான ரொம்ப ஆக்ரோஷமான ஒரு பேட்டியெல்லாம் கொடுத்திருந்தாரு. கடுமையாக விஜயை தாக்கியிருந்தார். அதுக்கு பின்னணியில் இருக்கிற சம்பவம் என்னன்னு பர்சனல் அட்டாக், பர்சனல் கோபம், அது பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும், அதை நான் பேசுறேன். நெப்போலியன் என்ன சொன்னார் அப்படின்னா, சினிமா நடிகர் வந்து ஒரு நட்சத்திரம் மாதிரி, அந்த நட்சத்திரம் வந்து குறிப்பிட்ட நேரத்தில் மட்டும்தான் தெரியும், மற்ற நேரங்களில் அது தெரியாது. அதனால தான் அந்த நட்சத்திரத்துக்கு வந்து கிரேஸ் அதிகம், அதனால தான் இவ்வளோ மக்கள் வந்து கூடுறாங்க, அந்த நட்சத்திரத்தை பார்க்கறதுக்காக வந்து இவ்வளோ மக்கள் கூடுறாங்க. ஒன்று நீங்கள் நடிகனாக இருந்திருந்துங்க, இல்லைன்னா அரசியல்வாதியாக இருந்துருங்க. இந்த மதில் மேல் பூனை மாதிரி இருக்காதீங்க. நீங்கள் அப்படின்னா நான் அரசியல்வாதியாக தான் ஆகணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டா மக்களோட மக்களாக இருங்க. இந்த கேரவனுக்குள்ள வரத்து லைட்டு போட்டு ஆஃப் பண்ணுறது, கேரவனை விட்டு இறங்காமல் அரசியல் பண்ணுவது, இதெல்லாம் சரியான விதமாக கிடையவே கிடையாது. ஒன்று நட்சத்திரமாக இருந்ததுங்க, இல்லைன்னா நடிகனாக இருந்துருங்க, இல்லைன்னா வந்து அரசியல்வாதியாக மாறிடுங்க. அவர் சொல்கிற ஒரு விஷயம். ஏன் விஜய் வந்து வேனில் தான் பிரச்சாரம் பண்ணுவாரா? மக்கள், எளிய மக்களுக்கான நண்பன், எளிய மக்களுக்கான தோழன், நான் எளிய மக்களுக்கான குரல் கொடுக்க வந்தவன்லாம் சொல்கிறார். வந்து அவர் கன்னியாகுமரியிலேருந்து ஒரு நடைப்பயணத்தை ஆரம்பிச்சிருக்க வேண்டியதானே, ஏன் அப்படி ஆரம்பிக்கல அவர் அப்படின்னா அவரே அதுக்கு ஒரு பதில் சொல்கிறார் நெப்போலியனை. அப்படி அப்படி ஆரம்பிச்சிருந்தா இதை விட எக்கச்சக்கமான கூட்டம் வருமே, அதை எப்படி கட்டுப்படுத்துறது அப்படின்னா, அந்த கட்டுப்படுற இடத்தில், கட்டுப்படுத்தக்கூடிய இடத்தில் உங்கள் தவெக தொண்டர்கள், உங்கள் தவெக நிர்வாகிகள் தான் இருக்கணும் சாமி. ஏன்னா நீங்கள் மக்களுக்கான அரசியல் பண்றீங்க அப்படின்னா நீங்கள் மக்களோட மக்களாக தான் நடந்து வந்திருக்கணும். நீங்கள் ஏசி வேனில் வரீங்க, நீங்களே லைட் ஆஃப் பண்ணுறீங்க. இன்னும் என்ன இன்னும் இதுவாக சொல்லணும்னா ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா உங்கள் அப்பா அம்மாவே நீங்கள் தள்ளி வச்சுட்டு இருக்கீங்க. பெத்த அப்பா அம்மாவை நீங்கள் தள்ளி வச்சுருக்கீங்க. பெத்த அப்பா அம்மா கிட்ட சேர்க்கல, வீட்டில் சேர்க்கல.
உங்கள் கூட வந்து உங்கள் மனைவியும் பிள்ளைங்களும் இல்லை, நீங்கள் என்ன மக்களுக்கு வந்து செஞ்சிட போகிறீங்க அப்படின்ற அளவுக்கு போய் பேச ஆரம்பிச்சார். வந்து பேசிட்டார். இதுக்கு என்ன காரணம் அப்படின்ட்டு புரியவே இல்லை. வந்து நடிகன் தான். இங்கே நெப்போலியன் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்றில் வில்லிவாக்கம் தொகுதி சட்டமன்ற தேர்தல் நடக்கும்போது வில்லிவாக்கம் தொகுதியில் அவருக்கு சீட்டு கொடுத்துருப்பாங்க திமுக சார்பாக. அப்போ ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருப்பார். அது பத்திரிகையில் வந்த செய்தி வந்து வில்லிவாக்கம் தொகுதிக்கு வந்து என்னை தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஏன்னா கிட்டத்தட்ட இந்தியாவிலே பெரிய தொகுதி அது. அந்த தொகுதியில் தேர்ந்தெடுத்திருக்காங்க. நான் வந்து சினிமாவிலிருந்து அரசியலுக்கு வந்தவன்ல, அரசியலிருந்து சினிமாவுக்கு வந்தவன் நான். அமைச்சர் கே என் நேருவுடைய உறவினர். கே என் நேருவிடம் அவர் வந்து உதவியாளராக இருந்தார். அதை தான் சொல்கிறேன் நான். அதுக்கப்புறம் நான் வந்த பிறகு, அரசியலுக்கு வந்த பிறகு முழு நேரம் மக்கள் பணியாற்றக்கூடிய ஒருத்தனாக மாறிட்டேன் நான். இல்லை, முக்கியமான ஒரு விஷயம் சொல்லியிருப்பார் அந்த அந்த பேட்டியில் வந்து, இனி நான் மக்கள் பணிக்காக இங்கேயே இருப்பேன். அதாவது எங்கன்னா வில்லிவாக்கம் தொகுதியிலே தமிழ்நாட்டிலே இங்கே தான் இருப்பேன் நான். என்னுடைய வேலை மக்கள் பணி செய்வது தான், அதுலேருந்து நான் தாண்டி வரவே மாட்டேன் அப்படின்னு ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஒரு பேட்டி கொடுத்துருப்பாரு. நான் அதுக்கான இதை கூட உங்களுக்கு அனுப்புகிறேன் நான். அப்படி சொன்ன ஒருத்தர் இப்போ அமெரிக்காவில் உட்காந்துக்கிட்டு இருக்காரு. சரி, அவர் அது அவருடைய வேலை வந்து அமெரிக்காவில் உட்காந்துக்கிட்டு இங்கே விஜயை விமர்சிப்பதற்கான காரணம் என்னன்னா, இப்பவும் அவர் வந்து திமுகவினுடைய ஒரு அழுத்தத்தில் தான் இருக்கார். திமுகவுடைய உறுப்பினர் தான், விசுவாசி தான், உறவினர் கே என் நேருடையது தான். ஆனால் அதை தாண்டி நீங்கள் தமிழ்நாட்டு அரசியல் அமெரிக்காவில் உட்காந்துக்கிட்டு ஒரு தனி மனிதன் மீது இவ்வளோ பெரிய ஒரு தாக்குதலை நடத்துவதற்கான காரணம் என்ன அப்படின்னு நிறைய சோசியல் மீடியாவில் கேள்வியெல்லாம் கேட்டிருக்கு. நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்க போகிறேன் நான், வில்லிவாக்கம் தொகுதி தான் என் தொகுதி, இனி தமிழ்நாட்டுக்காக சேவை பண்ண போகிறேன், நடிகனை தாண்டி அது பண்ண முக்கியமான ஒரு விஷயம் பேசியிருப்பார். அப்போ வந்து அரசியலுக்கு வரவங்க வந்து சினிமா நடிகனாக இருக்கக்கூடாதுன்னு நிறைய பேர் விமர்சனம் பண்ணுறாங்க. நான் சொல்றது ரெண்டாயிரத்தி ஒன்றில். அப்படி பார்த்தீங்கன்னா டாக்டர், வக்கீல் இவங்கெல்லாம் வந்து அரசியலுக்கு வராங்களே, ஏன் நடிகன் வரக்கூடாதா? அப்படின்னு எந்த துறையிலும் இல்லாதவன் தான் அரசியலுக்கு வரணும், அவன் தான் தேர்தலில் நிற்கணும்னா வெட்டு வெத்துங்க தான், இந்த சும்மா சுற்றிட்டு இருப்பாங்கல்ல அவங்க தான் வர வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு இந்த வார்த்தையெல்லாம் பேசியிருப்பார். இதை தாண்டி ஏன் இவ்வளவு காலம் பொறுத்து விஜய் மீது இப்படி ஒரு வன்மம் அப்படின்னா, உள்ளுக்குள்ள ஒரு பகை உணர்வு இருக்கு இல்லைங்களா, ஒரு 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 விஷயம் இருக்கு இல்லையா, அது எல்லாருக்கும் எல்லா மனிதனுக்கும் இருக்கிற ஒரு விஷயம் தான். சில பேர் அதை மறந்துடுவாங்க, சில பேர் அது போக்குற போக்கில் விட்டுருவாங்க, சில பேர் வந்து வன்மமாக வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அது இந்த கேரவன் சம்பவம் எத்தனை பேருக்கு அது தெரிஞ்சிருக்குன்னு பெரும்பாலான பேருக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் அதை நெப்போலியன் மறக்கவில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. வந்து அதுதான் வந்து ஏன்னா இவ்வளோ டேரிங்காக இவ்வளோ ஆக்ரோஷமாக நெப்போலியன் நடிகராக இருந்த காலத்தில் கூட யார்கிட்டையும் அவர் பேசுனது கிடையாது, பேட்டியும் கொடுத்ததில்லை. எனக்கு தெரியும், மயிலாப்பூர் விஎம் ஸ்ட்ரீட்டில் தான் அவருடைய வீடு இருந்தது, ஆஃபீஸும் அங்கே தான் இருந்தது. வந்து அவருடைய பேசக்கூடிய ஆள நபரும் கிடையாது. இது இப்போ பேசுறதுக்கான அது சுருக்கமாக சொல்லிடுறேன் தெரியாதவங்களுக்கு. போக்கிரி படத்தில் ஒரு போலீஸ் கமிஷனர் வேஷமாக நடிச்சிருப்பார். வந்து நெப்போலியன் விஜய் வந்து செம்ம பீக்கில் இருக்கார், பயங்கர பீக்கில் இருக்கார். விஜயை பார்க்கறதுக்கு ஸ்டுடியோவுக்கு வெளியே அவ்வளோ பேர் வெயிட்டிங்கில் இருக்காங்க. மிக முக்கியமான படம், ஒரு தெலுங்கு ரீமேக் படம் போக்கிரி, உங்களுக்கு தெரியும், கடகடன்னு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நெப்போலியனை பார்ப்பதற்காக அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டுக்குள்ளே, அந்த ஃப்ளோருக்குள்ளே அவருடைய அமெரிக்க நண்பர்கள் வந்துட்டாங்க. அவங்க வந்ததுக்கான காரணம் என்னன்னா, எப்படியாவது விஜய் கூட ஒரு ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு. அதுக்கு நான் வாங்க, நம்ம தம்பி தானே, ரைட் வாங்க, ஒரு உரிமையோடு தான், நம்ம சக நடிகர் தானே, உரிமையோடு வாங்கன்னு சொல்லி. அப்போ இந்த கேரவன் இருக்கும். அப்போ தான் அந்த கேரவன் வந்து அதிகப்படியான கேரவன் கலாச்சாரம் அப்போ தான் வந்துக்கிட்டு இருக்கு. இந்த கேரவன்லேயே வந்து two star, five star, seven star அப்படின்லாம் கூட நிறைய உண்டு. அப்படி அவருக்கு கேரவன் இருக்கும். அந்த பெரிய நடிகர்களுக்கான கேரவனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் வெளியே நிற்பாங்க வந்து. ஏன்னா யாராவது திடீர்னு உள்ளே பூந்துட்டாங்கன்னா என்ன ஆகுதுன்னு அவங்க அந்த வெளியே இருக்கிறவங்கள அனுமதி பெற்று தான் உள்ளே போகணும். ஒரு அசிஸ்டன்ட், அவங்க டச்சப் பாயோ மேக்கப் பாய் கூட கிடையாது, அதுக்குன்னு ஒரு ஆளை போட்டு வச்சுருப்பாங்க. வந்தவங்க வந்து அமெரிக்க நண்பர்கள் அவ்வளோ தூரம் அவ்வளோ தூரம் விமான பயணத்தில் வந்திருக்காங்க. அதுவும் விஜயை பார்க்கணும்னு வந்திருக்காங்க. விஜய்க்கும் அவருக்குமான ஒரு காம்பினேஷன் காட்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நெப்போலியனுக்கு அவருக்கும் ரைட்டு ஓகே, செட்டுக்குள்ளே நல்லா பேசுவாங்க, அதெல்லாம் பண்ணுவாங்க, ரைட் அப்படின்ட்டு அவர் என்ன பண்ணிட்டாரு, அந்த டோரை வந்து திறந்துட்டு உள்ளே போகிற நேரத்தில் அவன் வந்து கையை பிடிச்சிட்டான். அந்த கீழே வேனுக்குள்ளே இருந்தவன் அவர்கிட்ட கையை உதறிப்பார் அவர். ஏய் யாரா நீ கையை உதறு? இந்த நபருக்கும் நடிகர் நெப்போலியனுக்கும் ஒரு பெரிய வாக்குவாதம் ஏற்பட்டு உள்ள விஜய்க்கு அந்த சத்தம் கேட்டு அவர் அந்த டோரை திறந்து, மெயின் டோர் இன்னொரு டோர் உள்ள இருக்கு திறந்து, என்னங்கன்னு சார் இவர் பாட்டுன்னு கதவை திறந்தோன்னே, விஜய் சார் நம்ம ஃப்ரெண்டுங்க வந்து அமெரிக்காவிலேருந்து வந்திருக்காங்கன்னு விஜய் கண்ணாமண்ணான்னு பேசின ஒரு விஷயம். உங்களுக்கு அறிவு இருக்கா? நீங்களும் ஒரு நடிகர் தானே, நான் உள்ளே உக்காந்துட்டு இருக்கேன், வெளியே ஒரு ஆளை போட்டு வச்சுருக்கிறேன், நீங்கள் பாட்டுன்னு வந்து ஏதோ நாயை திறந்து விட்டா மாதிரி வந்து கதவை திறந்து வந்துருவீங்களா நீங்கள்? உங்களுக்கு மேனஸ்னா என்னன்னு தெரியாதா? கண்ணாமண்ணான்னு பேசி டப்புன்னு கதவை சாத்தினோடனே நெப்போலியனுக்கு வந்து உச்சக்கட்ட அவமானம். அந்த இடத்துல யாராக இருந்தாலும் சரி மிகப்பெரிய உச்சக்கட்ட அவமானம். ஒரு மாதிரி ஆயிட்டாப்புல. அடுத்த ஷாட் பிரபுதேவா எடுக்கும்போது அவருக்கு வந்து அந்த ஷாட்டில் போய் நடிக்கக்கூடிய அளவு கூட அந்த திறன் இல்லை வந்து. ஏன்னா நண்பர்கள் யாரும் உள்ளூர் நண்பர்கள், திருச்சியிலேருந்து வந்தவங்களோ ஸ்ரீரங்கத்துலேருந்து வந்தவங்களோ சென்னையிலேருந்து வந்தவங்களோ கிடையாது. இதுக்காகவே வந்து அவர் பேசியிருந்திருப்பார். வந்து போக்கிரின்னு ஒரு படம் நடிச்சிட்டு இருக்கேன், விஜய் கூட தான் நடிச்சிட்டு இருக்கேன், காம்பினேஷனில் தான் அந்த சீன்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு அவங்க அதுக்குன்னு மெனக்கெட்டுன்னு வந்திருக்காங்கன்னா அந்த நண்பர்கள் முதலில் எல்லாம் வந்து பிக் ஷாட். மேபி அது விஜய்க்கு தெரியாமல் இருந்திருக்கலாம் வந்து. அதை தாண்டி விஜயோடைய குணம் அப்படி தான், ஷார்ட் டெம்பர் ஆகிறது தான் வந்து. அந்த நேரம் என்ன ஏதுன்னு கீழே இருக்கிற அந்த ஆளை கூட விசாரிச்சிருக்கலாம். அந்த முன்னாடி அவனை கையை தட்டி விட்டவன் முன்னாடி வந்து பேசுனது தான் அது. நெப்போலியன் பர்சனலாக ரெண்டு மூணு பேர்கிட்டலாம் சொல்லி வருத்தப்பட்டதெல்லாம் உண்டு. அவர் விஜய் பேசுனது கூட நான் கவலைப்படலைங்க, அவனை நான் வந்து துச்சமாக இது பண்ணிட்டு அவன் கையை பிடிக்கிறான், அவன் அவன் எதிர்க்க வந்து என்னை கேவலமாக திட்டினது தான் என்னால் தாங்கிக்க முடியலன்னு அந்த வலி அந்த ரணம் தான் வந்து உள்ளுக்குள்ளே இருந்திருக்குது. அது ஒரு வழியில் வந்து எப்படியாவது அதை வந்து ஒரு வடிகாலாக மாற்றி ஆகணும் தான் நெப்போலியனுடைய அந்த பேட்டி, காரசாரமான பேட்டி. உங்கள் அப்பா அம்மாவே பக்கத்தில் வச்சுக்க தெரியல உனக்கு, உன் பொண்டாட்டி பிள்ளைங்களே வந்து உன்னை விட்டு தூரம் இருக்கிறாங்க, நீ என்ன அந்த மக்களுக்கு செஞ்சிட போகிற அப்படின்னு. இன்னும் முக்கியமான ஒரு விஷயம், விஜய் வந்து ஒரு மூடி டைப்பு, யாருக்கிட்டையும் ஒட்டாத ஒரு நபர் வந்து யாருக்கும் ஒரு இணக்கமாலாம் இருக்க மாட்டார். அவர் பாட்டு தனியாக இருப்பார், ஜாலியாக பேச மாட்டார், ஒரு இறுக்கமான சூழ்நிலையில் தான் இருப்பார். ஜாலியாக பேசணும் இல்லை மனம் விட்டு பேசணும்னா ஏதாவது உதவி கட்டுருவாங்க, தன்னை வந்து இதுவாக நினச்சிருவாங்க அப்படின்றதுக்காக இவருக்கெல்லாம் அரசியல் கூட இவருக்கெல்லாம் லாய்க்கு இல்லாதது, இவர் கூட மக்களோட மக்களாலாம் இவரெல்லாம் மிங்கிளாக முடியாதுன்னு ஒட்டுமொத்த கோபத்தையும் ஒட்டுமொத்தமாக தன்னுடைய வடிகாலாக அந்த பேட்டியில் இறக்கி வச்சிருப்பார் நெப்போலியன். இது நல்லதா கெட்டதா இதை தாண்டி வந்து இந்த நேரத்தில் ஏன் பேசணும் அப்படின்னு வந்து நீங்கள் பழைய விஜய் அப்படியே தான் இருப்பாருன்னு மாற்றம் கிடையாது இல்லை. இன்னைக்கு வந்து ஒரு கட்சி தலைவராக இருக்க அவருக்குள்ளே ஒரு மாற்றம் நடந்திருக்கலாம், இவ்வளோ பெரிய கூட்டத்தை பார்த்துருக்கலாம். இனி வரும் காலங்களில் நெப்போலியன் சொல்கிற மாதிரி ஒரு கன்னியாகுமரியிலேருந்து சென்னை வரைக்கும் கோட்டை வரைக்கும் ஒரு பேரணி கூட நடத்தலாம். ஆனால் எனக்கான ஸ்பேஸ் கிடைச்சது, இந்த இடத்துல வச்சு வெளுக்கணும்னு நினச்சேன், வெளுத்துட்டேன் அப்படின்னு அவர் ஒரு பக்கம் முடிச்சாச்சு. நேற்று சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து பதினாறு நிமிஷம் பேசியிருக்காரு கரூர் சம்பவத்தை பற்றி. எந்த இடத்துலையும் விஜய் என்கின்ற ஒரு பேரை குறிப்பிடவே இல்லை. தாவேக்கான்னு பேசியிருக்காரு, அதை தாண்டி ஒரு இடத்துல கூட சொல்லவே இல்லை. பதினாறு நிமிஷம் ஸ்பீச். குறிப்பாக அவர் வந்து என்னன்னா, இரண்டாம் கட்ட அரசியல் தலைவர்கள், அமைச்சர்கள், சில அமைச்சர்கள் அவங்களாம் வந்து அவர் வாய்மொழி உத்தரவாக சொன்னது சொன்னதாக ஒரு தகவல் என்னன்னா, விஜயை தயவு செய்து எந்த இடத்துலையும் விமர்சனம் செய்திடாதீங்க, எதையும் பற்றி பேசிடாதீங்க, அப்படியே நீங்கள் விட்டுருங்க, அதை அது எதையும் பண்ணிடாதீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன் எடப்பாடி பழனிசாமி கேட்குற ஒரு கேள்வி என்னன்னா, அந்த கூட்டத்தில் விஜய் கூட்டத்தில் ஒரு செருப்பு வந்து விழுந்தது, அந்த செருப்புக்கு என்ன பதில் அப்படின்னு கேட்டால் அது சம்மந்தமாக பதிலே சொல்லலை அப்படின்னு இந்த எடப்பாடி பழனிசாமியும் கேட்குறாரு, பாஜகவுடைய நயினார் நாகேந்திரன் கேட்குறாரு. அதுக்கு முதலமைச்சர் கொடுத்த விளக்கம் என்னன்னா, அந்த அவ்வளோ பெரிய கூட்டத்தில் தண்ணி வந்து நிறைய பேர் கிடைக்கல, ஒரு மாதிரி நெரிசலில் மாட்டிக்கிட்டு தண்ணிக்காக கத்திக்கிட்டு இருக்காங்க, தண்ணி கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை. அந்த சமயத்தில் அந்த கூட்டத்தினுடைய தலைவனாக, அந்த கட்சியினுடைய தலைவனாக, அந்த நிகழ்ச்சியினுடைய நடுநா நடுநாயகமாக இருக்கக்கூடிய விஜயினுடைய கவனத்தை திருப்புவதற்காக யாரோ ஒருவர் வீசிய செருப்பு அது அப்படின்னு அவருடைய பதில். அது அந்த பதிலை நாங்கள் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கரூர் கூட்ட நெரிசலுக்கான முக்கிய காரணம் போதிய போலீஸ் இல்லாதது தான். நான் டிவியை பார்த்தே தெரிஞ்சுக்கிட்டு ஐநூறு போலீஸ் எல்லாம் கிடையவே கிடையாது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டு இருக்காரு. நான் டிவியை பார்த்து ஏறக்குறைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அதிமுக சுத்தமாக மறந்துட்டார். எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா விஜய்க்கு அடுத்து ரெண்டாம் கட்ட தலைவராக அவர் தான் வந்துடுவார் பொழுது தாவேக்காவை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காரு அவர். ஏன்னா வேற வழியே கிடையாதுங்க. வந்து இன்னைக்கு அதிமுக பிஜேபி கூட்டணியில் தவெக உள்ளே வந்தால்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற எலெக்ஷனை ஒரு வலுவான எதிர்ப்போட இல்லை வெற்றியோட நாம் அந்த கணக்கை ஆரம்பிக்க முடியும் அப்படின்னு எடப்பாடி தெரிஞ்சுக்கிட்டாரு. போகிற இடம் பூரா அதான் வந்து அங்கே இப்போ நீங்கள் ஆரம்பத்திலே பார்த்தீங்க இல்லைங்களா, பிள்ளையார் சுழி போட்டாங்க, கொடியை காட்டிட்டாங்க, சிக்னல் வந்துடுச்சு அப்படின்னு சொன்னது வந்து குறிப்பிட்டு அதை தான் எல்லாம் சொல்கிறாங்க. வந்து நிறைய கீழே வந்து சோசியல் மீடியாவில் எப்பா இவர் வந்து எடப்பாடி பழனிசாமி ஏடிஎம்கேவா டிவிகேவா எங்களுக்கு பெரிய டவுட்டாக இருக்குன்னு இறங்கி அரசியல் பண்ணுறாரு. இதெல்லாம் தாண்டி ஆதவ் அர்ஜுனா ஆதவ் அர்ஜுனா மீது கடுமையான விமர்சனம் இருந்தது. வந்து டெல்லிக்கு ஓடிட்டாரு, ஓடி போய் ஒளிஞ்சிக்கிட்டாரு, உத்தரகாண்டில் கூடைப்பந்தாட்டு விளையாட்டு மைதானத்துக்குள்ள ஒரு கொட்டடியில் இருக்காரு, அவர் தான் வந்து இவ்வளோத்துக்கும் காரணம், அவர் வந்து திமுகவுடைய விசுவாசி, கடந்த தேர்தலில் திமுகவுக்கு ஐடி விங்கில் வேலை பார்த்தவர், அவர் தான்பா வந்து கட்சியோட சோழியை முடிச்சிட்டார், டிவிக்கோட சோழியை முடிச்சிட்டாரு, அவர் தான் உள்ள அனுப்புன ஸ்லீப்பர் செல், இப்படியெல்லாம் விமர்சனம் இருந்தப்போ கடைசியில் பார்த்தா அவர் தான் சுப்ரீம் கோர்ட்டுக்கான அந்த வழக்கை எடுப்பதற்கு மிக உதவியாக இருந்த ஒரு நபர். குறிப்பாக இந்த டிவிகே வழக்கு சம்பந்தமாக சுப்ரீம் கோர்ட்டில் சில வக்கீல்கள் இந்த கேஸை எடுக்க மாட்டோம், வாதாட மாட்டோம்னு சொன்ன பொழுது அவருடைய அந்த ஆளுமையை பயன்படுத்தி இந்த வக்கீல்கள்லாம் முடிவு முடிவு பண்ணது அவர் தான் அப்படின்னு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அமித்ஷா வந்து ஒட்டுமொத்தமாக விஜயை தான் கண்ட்ரோலில் எடுத்துக்கிட்டாரு. அமித்ஷாவோட கண்ட்ரோலில் தான் வந்து விஜய் இருக்காரு. அமித்ஷாவுடைய கையில் இருக்கிற கட்டியிருக்கிற நூலில் தான் இவர் பொம்மையாக ஆடிக்கிட்டு இருக்காரு. பிஜேபி கொடுக்குற அசைன்மெண்ட் தான் இதுக்கான காரணம் அப்படின்னு தாவேக்காவிலேருந்து வந்த ஒரு இந்த அந்த பொண்ணு தான் நினைக்கிறேன் வந்து இவங்க வைஷ்ணவி. நான் கூட ஆரம்பத்திலே சொன்ன பாருங்க, டிவிக்கு வந்து ஒரு பிஜேபியோட பி டீம் அப்படின்னு சொன்னால் யாருமே நம்பலை. இன்னைக்கு பார்த்தீங்களா பிஜேபி கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷனில் தான் அவங்க நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு. இது வரதான் செய்யும், இந்த விமர்சனங்கள்லாம் செய்ய நடக்க தான் செய்யும். இதெல்லாம் மீறி விஜய் அடுத்த கட்டமாக இந்த அரசியல் பயணத்தை, பிரச்சாரத்தை, மக்களை சந்திக்கிற இந்த விஷயத்தை எப்படி தொடங்குவார், தொடருவாரா, அனுமதி கிடைக்குமா அப்படின்னு அதுக்கும் சுப்ரீம் கோர்ட்டை தான் அவங்க நாடி இருக்காங்கன்னு ஒரு தகவல். அதுக்கும் வந்து ஒரு அனுமதி கிடைச்சிரும். தனி விமானத்தை பயணம் பயணம் பண்ணிக்கிட்டு இருந்தார்ல, இப்போ ஹெலிகாப்டரில் போக போறார். அது குறிப்பாக என்னன்னா எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க. இப்போ மாவட்டம் ரீதியாக இது பண்ணியிருந்தாங்கல்ல, நகரம் ரீதியாக போவோம், ஏர்போர்ட் இல்லாத ஊருக்கெல்லாம் கிளம்புவோம், ஹெலிகாப்டரில் போவோம். அதனால் ஹெலிகாப்டரில் அவருடைய பயணத்தை பழையபடி தொடங்க போகிறார். சுப்ரீம் கோர்ட்டோடைய அந்த உத்தரவு காத்துக்கிட்டு இருக்காரு. மாநில அரசு எந்த அளவுக்கு அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கும், அதுக்கான வழிமுறைகள் என்ன, எப்படி நீங்கள் போகணும், அந்த பயணத்தை எவ்வளோ கூட்டம் சேரணும், எப்படியாப்பட்ட இடத்தை வந்து ஒதுக்கணும் அப்படின்னு அங்கேருந்து வரும்னு அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, இது விஜய் விஜய்க்கு இந்த சம்பவம் பின்னடைவா அப்படின்னா நம்ம ஏற்கனவே வீடியோவில் பேசியிருந்தோம், பல பேர் சொன்னது தான் வந்து இந்த பாதிக்கப்பட்ட நாற்பத்தோரு குடும்பங்கள் இருக்காங்கல்ல, அவங்க எந்த இடத்துலையும் விஜயை வந்து ஒரு துளி கூட வந்து பேசவே இல்லை. இதுதான் எதிர்த்து, நீ தாயா இதுக்கு காரணம், உன்னாலதாயா அது நடந்தது. சினிமாவில் வரும் இல்லைங்களா, ஏயா நீ வந்த படுபாவி கிளம்பியா நீ அப்படின்ற மாதிரி, அது மாதிரி எதுவுமே கிடையாதுன்னா விஜய் அந்த இடத்துல தான் பெரும் நம்பிக்கைக்குள்ளானார். அந்த இடத்துல தான் உடஞ்சி அழுது போனதாக ஒரு தகவல்.
ஏன்னா இவ்வளோ சம்பவம் நடந்தது, மக்கள் நினைச்சிருந்தா ஒட்டு மொத்தமாக நீ எந்த ஊருக்குமே பயணம் செய்யக்கூடாது, நீ வந்து கட்சிக்கு லாய்க்கில்லாத ஒரு ஆள், நீ தலைவனுக்கு லாய்க்கில்லாத ஆள், நீ வேணாம், மறுபடியும் நீ வந்து ஜனநாயகனுக்கு அப்புறம் நடிக்க போயிடு அப்படின்னு சொல்லுவாங்கன்னு எதிர்பார்த்த பொழுது ஒட்டுமொத்தமாக யாரும் அதை சொல்லும் போது தான் விஜய்க்கு ஒரு பெரிய பலமாக மாறி. சரி, விஜய் யார் கண்ட்ரோலில் எடுத்திருக்காங்க தாண்டி விஜய் இதற்கப்புறம் எப்படியாப்பட்ட ஒரு அரசியல் செய்வார் அப்படின்னா, நாம் விசாரித்த வகையில் புஷியானந்த் தலைமையில் ஒரு பத்து பேர் கொண்ட ஒரு குழு, அந்த குழு தான் இனிமேல் இந்த விஜய் சொல்லுகிற அந்த விஷயங்களை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. அவங்க தான் அந்த குழு தான் வழி நடத்தி செல்வாங்க. குறிப்பாக கரூரில் ஒரு நினைவேந்தல் கூட்டம் நடக்குமா, இல்லை கரூர் மக்களை விஜய் நேரடியாக போய் சந்திக்க போகிறாரா? இடையெல்லாம் கூட வந்தது இந்த விஜய் வீடியோ காலில் பேசினார்னு சொன்னாங்களே, அதெல்லாம் வந்து அம்போக்குங்க, சும்மா அடிச்சு விடுறது, ரெக்கார்ட் பண்ணாதீங்க, இது பண்ணாதீங்க, அதெல்லாம் பொய் அப்படின்னு கூட தாவேக்கால இருக்கிற அருண் வந்து அதை வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோவோட அந்த நபர்கிட்ட பேசுறது, விஜய் பேசுகிறத அதை வந்து காட்டியிருக்காரு. வந்து ரொம்ப உருக்கமாக பேசுறது வந்து இது மாதிரி விமர்சனங்கள் மிக கடுமையாக இருக்கும். அதையெல்லாம் தாண்டி என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எழுதி வச்சுங்க, தவெக தனித்து போட்டியிடுவதற்கான வாய்ப்பு இல்லவே இல்லை. கண்டிப்பாக அதிமுக பிஜேபியினுடன இந்த கூட்டணியாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் தவெக குறிப்பாக விஜய் இதன் பிறகு எப்படி அணுகப் போகிறார், எப்படி அவர் நடந்து கொள்ளப் போகிறார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.